வணக்கம். இப்போ கீழே இருக்க ஜாதக அமைப்புக்கு தான் லவ் மேரேஜ் ஆகுமா அல்லது சொந்தத்தில் மேரேஜ் ஆகுமா, வரன் எப்படி அமையும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. இப்போ பார்க்கலாம். இந்த ஜாதக அமைப்பு தான் கேட்டிருக்காங்க இல்லையா, கீழே இருக்க ஜாதகம் தான். அதில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம அதோட விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். ஜாதக விளக்கம் இருக்குது உங்களுக்கு பாருங்கள். ஒரு ராசி அமைப்புகள் கும்ப ராசியாக இருக்குது. லக்ன அமைப்புகள் விருச்சிக லக்னம், லக்னத்திலேயே கேது, 7ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல சனிங்க. அப்போ ஒரு அந்த சர்ப்ப கிரகங்களோட தோஷ அமைப்புகளும் 8ஆம் இடத்துல சனி பகவானோட அமைப்புகளும் வரும்போது மெயினாக மேரேஜ் அமைப்புகளில் கொஞ்சம் லேட் ஆகுங்க. இது வந்து சர்ப்ப கிரகங்களோட தோஷ அமைப்பு. ஒன்று, நம்ம ராகுகேது அமைப்புகளுக்கான பரிகார பூஜை அமைப்புகளை கண்டிப்பாக செய்யணும். தோஷ அமைப்பு இருக்கு இல்லையா. இப்போ சனி பகவானுக்கான அமைப்புகளும் தோஷ பரிகார பூஜை அமைப்புகளும் பண்ணால் ஓரளவுக்கு மேரேஜ் ஆகும். இப்போ 2002 பிறந்திருக்காரு. அப்போ எப்போ மேரேஜ் ஆகும் அப்படின்ற விஷயங்களை கேட்டிருக்காங்க. இப்போ 24 23 வயசு முடிஞ்சு 24 வயசு ஆக போகுதுங்க. இது கண்டிப்பாக நான் அந்த 2 8ஆம் இடங்களோடு சர்ப்ப கிரகங்கள் சனி செவ்வாய் இதெல்லாம் பாதிக்கப்படும் போது மேக்சிமம் லேட் மேரேஜ் பண்ணுறதாங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருந்திருக்கு. நிறைய ஜாதக அமைப்புகள் இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறது. பார்த்தீங்கன்னா இயர்லியராக மேரேஜ் பண்ணி பிரச்சனைகள், டிவோர்ஸ் கேஸு இதெல்லாம் போய் திருமண பிரிவு, மேரேஜ் ஆனோடனே ஒரு 5-6 மாதத்துலேயே ஒரு வருஷத்துலேயே பிரிகிறது, இப்படியான அமைப்புகள்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அப்போ இது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 28 வயசுக்கு பிறகு அப்படின்றது தான் மெயினாக அந்த டைம் பீரியட்லேயும் ஒரு நல்ல தசாமைப்புகள் புத்திகளும் வந்துடும். நம்ம தசாமைப்புகள் புத்திகள் எக்ஸாக்டாக பார்க்கல, என்ன ஜாதக அமைப்புகள் கொடுத்துருக்காங்களோ அதுக்கான விஷயங்கள் தான் நம்ம பார்க்குறோம். ஃபேஸ்புக் ஆய்வு ஜாதகம் தான் இது. அப்போ உங்களுக்கு ஒரு 28க்கு மேலேயாவது மேரேஜ் பண்ணால் கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கை நல்ல அமைப்புகளாக இருக்கும். இப்போ ராசிக்கு 7ஆம் அதிபதி உங்களுக்கு நீசமாக இருக்கார். 9ஆம் இடத்துல சுக்கிரனோட இருக்கார், நீச பங்கப்பட்டுட்டார். புதன் சுக்கிரன் சூரியன் இருக்கிறது ஒரு விதமான லவ் அஃபெக்ஷன் அப்படின்ற விஷயங்களும் ஜாதகருக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனையும் ஜாதகருக்கு கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்றதான். அப்போ இதில் உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய ஜாதகம் தான். என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். என்ன ஜாதகப்படி காதல் திருமணமா அல்லது நிச்சயப்பட்ட திருமணமா, மாப்பிள்ளை சொந்தத்தில் அந்நியத்தில் கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்கள் லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது, அதனால தான் அதை கேட்டிருக்காங்க. ஜாதக அமைப்புலேயும் அந்த மாதிரி இருக்குது. சொந்தத்தில் வரன் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது வரன்கள் அமைவதற்கு மிக மிக குறைவாக இருக்குங்க. ஏன்னா சுக்கிரனும் புதனும் ஒரு நீச கிரகத்தோடு இணைந்து 12ஆம் இடத்தோடு இருக்காங்க. எப்படி ராசிக்கு லக்னத்துக்கு அமைப்புகள் அவ்வளோவா சொந்தத்தில் வரன் வர்றதுக்கான அமைப்புகள் இல்லை, தடையான அமைப்புகளாக தான் இருக்குது. அப்போ இது போல் ஃபேஸ்புக்கில் ஆய்வு ஜாதகம், ஃபேஸ்புக்கில் நிறைய ஜாதக அமைப்பு நிறைய கொடுக்குறாங்க. அதிலே ஒவ்வொரு ஜாதகமாக எப்படி இருக்குது அப்படின்றத நான் தான் பார்த்து ஒரு ஆய்வு பண்ணி ஒரு தினசரி ஒரு வீடியோவாக போட்டுட்ருக்கேன். இது போல் உங்களோட ஜாதக ஆய்வுக்கு உங்களுக்கு இப்போ பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ்லேயே நம்பர் இருக்குது. சப்போஸ் நீங்கள் யூடியூப்பில் இந்த வீடியோ போட்டிருந்தால் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயுமே உங்களுக்கு சேனல் பேஜில் நம்பர் இருக்குது. அதில் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணிங்க. குறைந்த பிரீமியம் தான், மற்றவங்கள பாதி யாரும் வாங்குறதில்ல. ஆன்லைன்லேயே உங்களுக்கு லைவ்லேயே அஸ்ட்ரோ கன்சல்டிங்னு சொல்லி உங்களுக்கு லைவ் ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வந்து கமெண்ட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கான ஜாதகங்கள் பார்ப்போம். சப்போஸ் நிறைய பேர் இருக்கப்போ பார்க்க முடியல அப்படின்னா 20 ரூபாய் முதல் உங்களுக்கு சூப்பர் சேட் அப்படின்ற ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குங்க. அதில் நீங்கள் சூப்பர் சேட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட ஜாதகத்துக்கு ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு நம்ம பதில் கண்டிப்பாக சொல்லிடலாம். தனியாக ஃபுல்லாக டீட்டெயில் ஜாதக விளக்கங்கள் பார்க்குறதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஜாதக விளக்கங்கள் தெளிவாக பார்க்கலாம். நன்றி. இதுபோல் அடுத்தடுத்து வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.